கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நான் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் பதினான்காவது சங்கீதம் இரண்டாவது வசனம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தேவனை தேடுகிற உணர்வு. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு கர்த்தரை தேடுகிற உணர்வு நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தரை தேடி வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்குகிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்களாய் வாழும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவரை தேடுகிற உணர்வை ஒரு நபர் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியம் என்ன? அதே பதினாலாவது பதினாலாவது சங்கீதத்துல ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனை தேடுகிற உணர்வோடு வாழும்போது, உணர்வுள்ள இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் நம் கர்த்தரை தேடும்போது நமக்கு ரட்சிப்பை கர்த்தர் சீயோனிலிருந்து அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனை தேட தேட, தேவனை தேடுகிற உணர்வுள்ள பிள்ளைகளுக்கு, தேவனை தேடுகிற இருதயமுள்ள பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு சீயோனிலிருந்து ஒவ்வொரு நாளும் அனுப்பப்படுகிறது. ஆமென். அல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது அவர் நமக்கு சீயோனிலிருந்து ரட்சிப்பை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சிறையிருப்புகளை திருப்புகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு அநேக தங்கள் வாழ்க்கையில் பாவத்துக்கும் சாபத்துக்கும் அக்கிரமத்துக்கும் ஒழுங்கினத்துக்கும் பாரம்பரிய கட்டுகளுக்கும் மாய்மாலமான காரியங்களுக்கும் இப்படி பல விதங்கள்ல தங்களை சிறையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பிரச்சனைகளில் தங்களை சிறையாக்கி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் தேவனை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தோடு நாம் வாழும்போது அவர் சீயோனிலிருந்து நமக்கு ரட்சிப்பை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறார். சிறையிருப்பிலிருந்து நம்மை திருப்புகிறார். அதோடு மாத்திரமல்ல, யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சிறையிருப்பை திருப்பி யாக்கோபை போல ஜெபிக்கிற பிள்ளைகளை நம்மை மாற்றி இஸ்ரவேலாக நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையில் களிப்பையும் மகிழ்ச்சியும் கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்களாய் வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. தேவனை தேடுகிற உணர்வோடு வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிற கிருபைகளை நாம பெற்றுக்கொள்வோம். உணர்வுள்ள இருதயமுள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்புவார். சிறையிருப்பிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நமக்கு களிப்பையும் மகிழ்ச்சியும் கட்டளையிடுவார். சிறையிருப்பை திருப்பி ஒத்தாசை அனுப்பி உதவி அனுப்பி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா சிறையிருப்புகளை திருப்பி முழு வெற்றியை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை தேடுகிற உணர்வை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனை, இந்த நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பெரிய கிருபையினால் இறங்கும். உம்மை தேடுகிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். உம்மை தேடுகிற உணர்வை எங்களுக்கு தாரும். உணர்வுள்ள இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, கர்த்தாவே உம்மால் நாங்கள் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட, கர்த்தாவே உம்முடைய களிப்பையும் மகிழ்ச்சியும் பெற்று ஆசீர்வதிக்கப்பட இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும், எல்லாவித நன்மைகளினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.